அவ மூணாவது கலசத்தில என் தாய் முத்தாரம்மா வந்து தான் பிறந்தார். அவ நாலாவது கலசத்தில எங்க நாக அம்மா வந்து தான் பிறந்தார். அவ ஐந்தாவது கலசத்தில அம்மா பத்திர காளி வந்து தான் பிறந்தார். அவள் ஆறாவது கலசத்தில அழகு மாறி அம்மா வந்து தான் பிறந்தார். அவ ஏழாவது கலசத்தில ஏக்க வடக்குத்தி அம்மா தான் பிறந்தார். அவ எட்டாவது நல்ல கலசத்தில தாய கலசத்தில வான துர்க்கை அம்மா தான் பிறந்தார்.
கலசத்தில
அவள் ஆடி வாரா பாடி வாரா ஏ சுந்தராட்சி பத்திர காளியே அம்மா நீ ஈராத்து காரியம்மா ஏ காரியம்மா இருக்கன் குடி மாரியம்மா ஓடியா
மாரியம்மா
தாய அப்பு நல்ல சடையழகிய அவ அம்பிகையா சுந்தராட்சிய நீங்க போடுங்கம்மா ஒரு குலவே தாய ஒரு குலவே உங்க பொன்னால மணிக்குலவே
மணி கொலவ
ஒரு குலவே எங்க சுந்தராட்சி அம்மா பிறந்தாள் என்று நீங்க இடுங்கள் அம்மா ஒரு குலவே தாயை இட்ட வாயும் பூச்சரிய அவ வாக்கு சொன்னா தப்பாது, ஏய் தப்பாது, அவ வரம் கொடுத்தா பொய்யாது.
மணி கொலவ ஆரே பொய்யாரே தப்பாரே
அவளை நம்பி வந்த பேர்களுக்கு அவ நல்வாக்கு சொல்லுவாளா. அவ தேடி வந்த பேர்களுக்கு என் தேவியான சுந்தராட்சியே ஏ பத்திரகாளியே அவ திருவாக்கு சொல்லுவாளா.
பேர்களுக்கு
தாய ஊரு எல்லாம் ஓம்பையரா ஏ இருக்கன்குடி மாரியம்மா இந்த உலகம் எல்லாம் உன்புகேளா. அம்மா நீ ஆத்துலையும் மூலிகைய அவள் அரணியா பட்டுடுத்திய அவள் அக்கினிய கையிலெடுத்து எம்மா கையிலெடுத்து இப்போ ஆடி வாரா மாரியம்மா.
கையிலெடுத்து அம்மா
ஓடியா
கையிலெடுத்து
அம்மா நீ சித்தாத்தாங்கரையதில மாறி சின்ன பண்ணா வந்த வேளா ஓடியா அவ பாலாத்து தண்ணிக்குள்ள ஏ மாரியம்மா மாரியம்மா நீ பச்சை பண்ணா வந்த வேளா
தண்ணிக்குள்ள
அம்மா நீ கங்கையாத்து தண்ணிக்குள்ள ஏய் கன்னி சந்தேன மாரியம்மா
தண்ணிக்குள்ள மாரியம்மா
நீ கன்னி பண்ணா வந்த வேளா என் பத்திர காளி அம்மா சுந்தராட்சி நீ பாலாத்து தண்ணிக்குள்ள மாறி பச்சை பண்ணா வாராளா நீ வைகையாத்து தண்ணிக்குள்ள எங்க மாரியம்மா நீ வயசு பெண்ணா வந்த வேளா
மாரியம்மா ஏ தண்ணிக்குள்ள
தாயா அக்கா தங்கை எட்டு பேரும் அவள் ஆடி வரும் வேலையில நீங்க போடுங்கம்மா ஒரு குலவே உங்க பொன்னான மணி குலவே அவ பிள்ளை இல்லா பேர்களுக்கு சுந்தராட்சி அம்மா பத்திரகாளி அவ பிள்ளை வரத்தை கொடுப்பாளா அவ மாலை இல்லா பேர்களுக்கு ஏ மாரியம்மா மாரியம் மாலை வரத்தை கொடுப்பாளா
பத்திரகாளிய அவர்களுக்கு
அவள் அக்கா தங்கை எட்டு பேரும் ஏ வட்ட நல்ல பொட்டுக்காரி வட்ட பொட்டுக்காரி சரிக பட்டு சேலக்காரி
சேலக்காரியா
ஓடியா
பொட்டுக்காரியா
உன் பட்டாடை பளபளக்க உன் பாதசரம் சோதி மின்ன அவ காப்பு மிட்டா வளையமிட்டா சுந்தராட்சி அம்மா பத்திரகாளி ஏ இருக்கன்குடி மாரியம்மா காப்பு ரெண்டு உனக்கு கலகலங்க கைவளைய உனக்கு ஓசையிட அவ காப்பு மிட்டா வளையமிட்டா வளையம் எ வளையமிட்டா மாறி கண்ணாடி வளையலிட்டா.
ஓசையீடா கவிட்டா கையாலிட்டா ஏ கடையும் விட்டா.
தாயாடி வாரா பாடி வாரா அவ ஆடாளி போடுவாளா அவ கொட்டு மேல முழக்கத்தோடு அவ கொலவ போட்டு வாராளம்மா. தாய வேப்பிலே என் கையில் எடுப்பா மாறி வேண்டி வரம் கொடுப்பா. அவ பேரே என் கையில் எடுப்பா மாறி கண்டவருக்கு வரம் கொடுப்பா. தாய உடுக்கை வந்து பிறந்த போது அவ உண்மை கூறி சொல்லிடுவான். அய சாட்டையத்தான் கையில் எடுப்பா. ஓடியா ஏ சுந்தராட்சி பத்திரகாளி தாயை இருக்கல் குடி மாரியம்மா அவ சகல பேருக்கு வரம் கொடுப்பா. அவ பிறம்ப வந்து பிறந்த போது அவ பெண்கோடி அதான் பிறந்தான். அவ அட்டகாளி எட்டு பேரும் அவ ஆடி வார பாடி வார அம்மா அதாளி போடுவாளா. நீங்க வந்தாலும் வந்தாலும் போதும் அம்மா போதும் அம்மா அது வஞ்சனைகள் வஞ்சனைகள் தீரும் போதும் அம்மா போதும் அம்மா. தாய வந்தாலும் வந்தாலும் போதும் அம்மா என் வஞ்சனைகள் என் தீரும் அம்மா. என் மாரியம்மா என் பத்திரகாளி அவ சுந்தராட்சி உன் திருநீரு திருநீரு போன இடம் அது போன இடம் அங்க ஒரு குறையும் ஒரு குறையும் வந்திடாது.
போன இடம் போன இடம்.
தாய அப்பு நல்ல சடையழகி சடையழகி ஆங்கார ரூபக்காரி
ஆமோ ஆமா
தாய வாக்கு சொன்னா தப்பாது. ஏ சுந்தராட்சி ஏ மாரியம்மா ஏ பத்திரகாளி நீ வரம் கொடுத்தா ஆ பொய்யாது சொல்லி நல்ல வரம் கொடுப்பா.
வரம் கொடுப்பா, சொற்பனத்தில் காட்டிடுவா.
ஆமோ பரங்கொடுவ
அவ வட்ட நல்ல பொட்டுக்காரி, அவ சரியப்பட்டு எ சேலக்காரி, அவ கும்பத்து அழகியம்மா, கோபாலே ஏ தங்கையம்மா, கெரகத்து அழகியம்மா, மாரியம்மா, கிருஷ்ணனோட தங்கையம்மா.
என்னோட தங்கையம்மா அழகியம்மா அழகியம்மா.
நாகலோக பட்டணத்திலே வந்து என் நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் அட்டகாளி எட்டு பேராகவே அவதரித்த நேரத்தில் நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் மனசுக்குள்ளே ரொம்ப மட்டில்லாத மகிழ்ச்சி.
ஆமா ஆமையா ஆமா ஆ மகிழ்ச்சி இருக்குமில்ல.
அப்போ அப்ப குழந்தைகள் எட்டு பேருக்கும் கொம்பு தேனை கொடுத்து சிறப்பாகவே வளர்த்து வரும்போது அவ்வளவுதான் அவ்வளவுதான் கதை முடிய போகுது.
ஆமா.
குழந்தைகள் இரு பேர்களுக்குமே கொம்பு தேனை கொண்டு வந்து சிறப்பாகவே வளர்த்து வருகிறார்கள்.
ஆமையா
அப்படியாகவே வளர்த்து கொண்டு வருகின்ற போது பார்வதி பகவானிடத்திலே வந்து என்னை போல் அழகு பெண்ணை பார்த்தீர்களான்னு ஒரு வார்த்தையை கேட்க சிவபெருமான் இவளுக்கு ஆணவம் வரக்கூடாது என்று உன்னை விடவும் உன் தங்கை மாறே ரொம்ப பேர் அழகினார்.
சரி வந்து கேட்டபோது என்று ஆமா
இதற்காகவே சிவபெருமானினை பார்க்க கூடாது என்று என் பெருமானை வரவழைத்த பார்வதி
என்று ஆமையா
எட்டு பேரையும் ஏமாற்றி கைலாசம் எடுத்து வந்து சிவனுக்கு தெரியாமல் வளர்க்க வேணுமே என்று சந்தனமாம் சோலையிலே சந்தன மகாமுனிவர் இடத்திலே கொண்டு போய் ஒப்படைத்தார்.
வந்து என்று ஒப்படைத்தார்.
அம்மாளுக்கு பதினாறு வயதாச்சு. பக்குவதி பெண்ணான உடனே அம்மா அப்பாவை யார் என்று கேட்டார்.
என்ன கேட்டாள்?
சந்தன மாமுனிவரோ எனக்கு தெரியாதென்று சொல்ல சிவபெருமானை எண்ணி அம்மா எட்டு பேரும் சுந்தராட்சி, பத்ரகாளி, மாரியம்மா, காளியம்மா, முப்புடாதி, முத்தாரம்மா, காந்தாரி, கனகதுர்க்கை எட்டு பேருமே யாகத்தை வளர்க்க ஆரம்பித்தார்கள்.
சொன்ன ஆமையா ஆரம்பித்தாள்.
யாக வெக்கை சிவனுக்கு தாங்க முடியல.
முடியவில்லை.
பார்வதி சிவனுக்காகவே அக்னியை அணைக்க வேணும் என்று யாகத்துல இறங்க எட்டு பேருமே அவளுக்கு பின்னாலே இறங்கி விட்டா.
இறங்க ஆமையா
ஏனென்றா பார்வதிக்கு உயிர் கொடுக்க சிவன் கண்டிப்பா வந்தே ஆகணும்.
ஆமா
அப்போது நமக்கும் உயிர் கொடுப்பார், விவரத்தை கேட்கலாம் என்று எட்டு பேரும் யாகத்தில் இறங்க அம்மா எட்டு பேரும் கருகி உருகி கைப்பிடி சாம்பலான உடனே அம்மா நினைத்ததை போலவே ஆண்டவன் பார்வதிக்கு உயிர் கொடுக்க வந்தார்.
என்று ஆமையா என்னையா வந்தார்.
நாளை ஒரு காலத்திலே மகுடாசுரனை வதை முடிக்கணுமான இந்த சுந்தராட்சி மாகாளி அம்மா நமக்கு வேணுமே என்று இறைவனாகிய பகவான் தீர்த்தமும் திருபிரம்பும் கையில எடுத்து தீர்த்தம் கொண்டு தெளிப்பாராம், திருபிரம்பா தட்டுவாராம்.
வேணுமே பகவான் ஆமையா கொண்டு தெளிப்பாரா கட்டுவாரா
சந்தனமாஞ்சோலையில அக்கினி யாகத்தில தூங்கி முழித்ததை போல் சுந்தரமா எழுந்து வாரா.
மாஞ்சோலையில யாகத்தில மொழித்ததை போ இருந்து வாரா.
இரண்டாவது உயிர்கள் வாங்கி கோட்டை போட வேணும் என்று முப்புறத்து கோட்டையில வரங்களையும் வாங்கி கொண்டு கோட்டை கட்டி கொலுவிருந்தா ஐம்பத்தோராம் வருடத்தில ஆணவ உண்டாகி அம்மா கோட்டை தீப்பிடிக்க மூன்றாவது உயிர்கள் வாங்கி மச்சரிசி வனமதியில சாகாத மகுடனைத்தான் சங்காரம் முடிப்பாளா.
உயிர்கள் வாங்கி வாங்கி கொண்டு இருந்தா வருடத்தில உண்டாகி கோட்டை தீப்பிடிக்க உயிர்கள் வாங்கி வனமதியில மகுடனைத்தான் முடிப்பாளா.
மகுடனை வதை முடித்து கைலாச மலையதில கடவுளோட இடமதியில வைரவன அழைத்து கொண்டு பச்சை முத்து வரங்கள் வாங்கி பகவானுக்கு போடுவாளா.
வரை முடித்து ராஜமலையதில இடமதியில அழைத்துக் கொண்டு முத்து வரங்கள் வாங்கி
அம்மா பரிசோதனை பாப்பாளா.
சோதனை பார்ப்பாளா.
அப்பம் பார்வதா தேவியவா மடிப்பிச்சை கேப்பாளா.
எவ கேட்பாளா.
மனமிறங்கி மாரியம்மா சுந்தராட்சி பத்திரகாளி வேப்பிலைய கையிலெடுத்து ஆண்டவன் பகவானுக்கு உச்சியில இருந்தல்லவோ போட்ட முத்தை இறக்குவாளா.
மாரியம்மா பத்திரகாளி கையில் எடுத்து இருந்தளவோ முத்த இறக்குவாளா.
போட்ட முத்தை இறக்க போறா.
முத்த இறக்க போறா.
நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ.
அம்மா ஒரு குலவ
ஏன் உச்சியில போட்ட முத்த ஏன் உச்சி மகாளி இறக்குவாளா.
போட்ட முத்த மகளி இறக்குவாளா.
அவ முகத்தில போட்ட முத்த எங்க முத்தாரம்மா இறக்குவாளா.
போட்ட முத்த தாரமா இறக்குவாளா.
அவ கண்டத்தில போட்ட முத்த காந்தாரி இறக்குவாளா.
போட்ட முத்த யார் இறக்குவாளா.
மாரதில போட்ட முத்த எங்க மாரியம்மா இறக்குவாளா.
கீழ போட்ட முத்த அம்மா இறக்குவாளா.
அவ கையதில போட்ட முத்த கருமாரி இறக்குவாளா.
கீழ போட்ட முத்த மாறி இறக்குவாளா.
வயத்தில போட்ட முத்த வடக்குத்தியா இறக்குவாளா.
போட்ட முத்த புத்தியா இறக்குவாளா.
அவ அறையில போட்ட முத்த அழகுராட்சி இறக்குவாளா.
கீழ போட்ட முத்த நாச்சி இறக்குவாளா.
அவ தொடையில போட்ட முத்த உச்சி மகாளி இறக்குவாளா.
போட்ட முத்த
அவ முட்டதில போட்ட முத்த அவ முப்பிடாதி இறக்குவாளா.
கீழ போட்ட முத்த நாடி இறக்குவாளா.
பாதத்தில போட்ட முத்த பத்திரகாளி இறக்குவாளா.
கீழ போட்ட முத்த காளி இறக்குவாளா.
எம்மா போட்ட முத்த இறக்கிட்டாள.
முத்த இறக்கிட்டாளா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
அம்மா ஒரு கொலவ
ஏ முத்து போட்டு முத்திரக்கி அவ முக்கனைய மதியில ஆக்கு வர அழைக்கு வரா.
போட்ட முத்திரைக்கு இளமதியில வாரம் அழிக்க வரோம்.
அவ ஆயிரத்தி எட்டு வரும் கொல்ல மரம் வெல்லும் மரம் கோடி வரங்கள் வாங்கி கைலாச மலை கடந்து கடங்க சங்கிலி பருவதம்மா நெருப்பாறு வைப்பாரா.
ஆயிரத்தி எட்டு வாரம் நெல்லு வாரம் மலை கடந்து செஞ்சிலி வருவதமா அமைப்பாரோ எல்லாம் ஒரு துணையா
நேரைகள்லாம் ஒரு சுனையா இருட்டு நாடு கடலை விட்டு ஏகாதசி நாடு விட்டு போதராஜ பட்டணம்மா புகழ் பெருகி வாராள சீர்காழி சிதம்பரம்மோ தென்மேற்கு அண்ணாமலை, மாயவரம் கும்பகோணம், திருக்கடையூர் பாதையாக மதுரை வழியாக திருமங்கலம் பாதை கூடி கீழ்முகம்மா வாராள எங்க எங்க போவோம் என்று குளிர்ந்தடித்த ஆட வேணும் என்று குற்றாலம் தன்னதியில அம்மா அருவிக்கர நீராடி அறுபத்தி மூவரையும் குற்றாலநாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும் அவ கண்டுமல்ல தான் வணங்கி அவ குற்றாலம் தன்னை விட்டு தென்றல் தவழுகின்ற தென்காசி தன்னதியில ராஜ கோபுரத்தில் விசாலாட்சி உலகம்மா காசி விஸ்வநாதரையும் கண்டுமல்ல தான் வணங்கி ஏ தென்காசி தன்னை விட்டு ஐடி விளக்கு விட்டு கடையநல்லூர் பாதையாக புளியங்குடி வழியாக வாசுதேவ நல்லூர் விட்டு எ வாராள எட்டு பேரும் என் தாயான சுந்தராட்சி பத்திரகாளி மாரியம்மா அவ வாசுதேவ நல்லூர் விட்டு அங்கிருந்து பயணமாகி அவ சிவகிரி பாதையாக எங்க எங்க போவோம் என்று இந்த krishnapuram தன்னதியில கிழக்கு முகமாக என் ஊருக்கு மத்தியில கொலுவிருக்க வேணும் என்று ஏ சுந்தராட்சி பத்திரகாளி இருக்கன்குடி மாரியம்மா நிலையமாக வாங்குவாளா?
விட்டு ஏகாதேசி நாடு விட்டு பூதராஜபட்டணமா புகழ் பெருகி வராள சிதம்பரமா மேற்கு அண்ணாமலை ஆயவர்ண கும்பகோணம் பாதையாக வழியாக அதை கூடி அவாறால எங்க போவோம் என்று ஆட வேண்டும். கால தன்னதியில நீராடி பத்து மூவரையும் அதரையும் தென்காசி தன்னதியில கோபுரத்தில் ராஜாஜி உலகம்மா தன்னை விட்டு விளக்கு விட்டு கடையநல்லூர் பாதையாக வழியாக விட்டு வாராள எட்டு பேரும் சுந்தராஜி காளி மாரியம்மா சுதேவநல்லூர் விட்டு இருந்த பயணமாகி சிவகிரி பாதையாக எங்க போவோம் என்று சன்னதியில முகமாக ஊருக்கு மத்தியில இருக்க வேணும் என்று அம்மாளோடு கூடி மாரியம்மா வாங்குவாளா?
ஆண்டுக்கு ஒரு முறையும் அவளை கொடை போட்டு கொடுப்பாரா?
ஆண்டுக்கு ஒரு முறையோ கொண்டு கொடுப்பாரா?
அவன் நம்பி வந்த மக்களுக்கு தாயின் அல்வாக்கு சொல்லுவாளா?
வந்த மக்களுக்கு சொல்லுவாளா?
இந்த கிருஷ்ணாபுரமான நகரத்திலே வந்து ஊருக்கு மத்தியிலே என் சுந்தராட்சி பத்ரகாளி மாரியம்மா நிலையத்தை வாங்கி
ஆமையா வாங்கி
எத்தனையோ ஊர் இருக்க அத்தனையும் நகரம் கடந்து இந்த கிருஷ்ணாபுரத்திலே நிலையத்தை வாங்கி ஆண்டுக்கு ஒரு முறை குடை போட்டு கொடுக்க நம்பி வந்த மக்களுக்கெல்லாம் நல்வாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து தேடி வந்த மக்களுக்கெல்லாம் திருவாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து இந்த கிருஷ்ணாபுரத்திலே வாழக்கூடிய மக்களையும் அம்மாளையே தேடி வந்து வணங்கக்கூடிய பக்தர்களையும் போக்குவரத்து மக்களுக்கு காவலாகவும் அமர்ந்து கொண்டு வணங்கி வரக்கூடிய பக்தர்களை எல்லாம் அம்மா ஒரு பயிராக வளரச் செய்து மக்கள் ஒரு பயிராக என் காளியர்கள் சுந்தராட்சி அம்மா வேலையாக காத்து வருகின்றார்.
ஆமா ஆமையா கொடுக்க இருந்து ஆமையா மக்களையும் ஆமையா கொண்டு வளரச் செய்து ஆளே
கும்மி கும்மி அடிக்கலா? ஆ, அது படிச்சிடும். கும்மி அடிக்கலான்னு கேட்டேன்.
கும்மி அடிச்சா சரி.
தண்ணி பைப்புல மட்டும் எப்படி போடுதியே சண்டை? அப்படியா? முடிச்சிடவா? சரி, ஓகே.